ஹலோ மக்களே, welcome to Laksha Veetu Samaiyal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ரெசிபி தாங்க, வாழைத்தண்டு பொரியல். இது ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபிங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லித்தர மாதிரி அப்படியே செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாழைத்தண்டு வாங்குறப்போவே நல்லா இளந்தண்டாக வாங்கிக்கோங்க. நம்ம மேலே உள்ள இந்த லேயரெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள அந்த இதை தாங்க நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போது இந்த வாழைத்தண்டை எப்படி ப்ராப்பராக கட் பண்ணி சமைக்கிறதுன்றதை காட்டுறேன். வாழைத்தண்டை இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் கட் பண்ணிக்கோங்க. அந்த உள்ளே உள்ள தண்டை தான் நம்ம சமைக்க போகிறோம். மேலே உள்ள சைடில் உள்ள லேயரெல்லாம் நம்ம வந்து கத்தியால் வந்து அதை நம்ம வந்து வெட்டிடணும். இதை வந்து நம்ம சமைக்கக்கூடாது. இதை வந்து வெட்டி தனியாக எடுத்து போட்டுறணும். உள்ளே உள்ள அந்த தண்டை தாங்க நம்ம சமைக்க போகிறோம். வெளியில் உள்ள அந்த லேயரை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நீட்டமாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. வாழைத்தண்டு ஃபைபர் ரிச் கண்டென்ட்டுங்க. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. நீங்கள் வெயிட் லாஸ்க்கும் இந்த மாதிரி வந்து பொரியல் செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். இந்த வாழைத்தண்டு கட் பண்ணி நம்ம பொரியல் செய்கிறதுக்கு நிறைய பேர் சிரமப்படுவாங்க. அதனால தாங்க இந்த வீடியோவில் எப்படி அழகாக கட் பண்ணி இதை வந்து நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்றத காமிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வரும். நம்ம மேலாப்பில் உள்ள லேயரை எடுத்தக்கப்புறம் இந்த உள்ளே உள்ள தண்டு மேலேயும் நம்ம வந்து லேசாக வந்து மேலாப்பில் அதையும் நம்ம வந்து கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா பிஞ்சை மட்டும் வந்து நம்ம இப்போ வந்து கட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ரவுண்டாக வந்து நம்ம கட் பண்ணுறப்போ இடையில வந்து இந்த நார் வந்து நமக்கு தட்டுப்படும். நீங்கள் வந்து நாரை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். அதையும் நான் எப்படி எடுக்கணும்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த தண்டை வந்து நல்லா வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துட்டு நம்ம வந்து ஆள்காட்டி விரலை வச்சு நம்ம சுற்றி எடுத்துட்டோம் ஒவ்வொன்று இதக்கா அப்படின்னா வந்து அதோட நார் வந்து ஈஸியாக வந்து வந்துருங்க. நார் எடுத்துகிட்டு சமைச்சிருங்க. இல்லைன்னா நம்ம பொரியல் சாப்பிட்றப்ப வாயில் வந்து தட்டுப்படும். இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டிங்கன்னா கையில் அழகாக வந்து நார் வந்துடும். இந்த வாழைத்தண்டு வந்து அடிக்கடி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, பொரியலாவோ சூப்பாவோ. இந்த வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்னி ஸ்டோன்ஸே கரைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. கிட்னி ஸ்டோன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா நம்ம குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து அடிக்கடி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம அந்த நாரை எடுத்தக்கப்புறம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ரொப்பி அதில் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு அது எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்ததும் நம்ம வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். இது நல்லா உளுத்தம்பருப்பு ரோஸ்ட் ஆனதும் கொஞ்சம் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இதோட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வதங்கணுங்க. நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலரி கொடுங்க. இப்போது இது வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை இதோட வந்து நம்ம சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இதோட வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த வாழைத்தண்டு பொரியலுக்கு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். குட்டி குட்டியாக ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துட்டு அதோட ஜீரகம் பச்சை மிளகா சேர்த்து அதை வந்து ஒரு ஓரமாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கொர கொரன்னு நம்ம வந்து அதை வந்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போது இந்த வாழைத்தண்டுக்கு தேவையான உப்பு மஞ்சத்தூள் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த வாழைத்தண்டு வேகிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சிடணுங்க மீடியம் ஃப்ளேமில். அப்போ தான் இது வந்து நல்லா வேகும். இப்போ நம்ம மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்திங்களா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சாலே நல்லா வந்து உங்களுக்கு வெந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவை இதில் நம்ம வந்து போட்டுடலாம். இது வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் தேங்காய் போடாமலும் செய்யலாம், பட் தேங்காய் போட்டு சேர்த்தா இன்னும் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கடைசியில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. இந்த மாதிரி ஹெல்த்தியான பொரியல் ரெசிபிக்கு என்னோடய சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லித்தர மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you so much.